உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
வீடு கட்டணும், வீடு அமையணும் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலா ஏதாவது கோவில்கள் இருக்கா சார்?
அந்த எனர்ஜியை வந்து கரெக்டாக முருகப்பெருமான் கிட்ட வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிலம், நிலம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த வீடு. சிறுவாபுரிக்கு உள்ளே போனோம்னாக்கா பழனிக்கு எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சோ அந்தளவுக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. முன்னாடி இருந்துச்சு, பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அங்கே போனாக்கா, பா வீடு வீடு கட்டலையா, நீ சிறுவாபுரிக்கு வேண்டிக்கப்பா, இது சாதாரண வழக்கு சொல்லாவே ஆகிப்போச்சு இப்போது. இந்த சிறுவாபுரியில் வந்து எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. நாங்கள் போயிட்டு நண்பர்களோடு போயிட்டு உட்காந்துருந்தோம். வயசான ஒரு பழுத்த பழம்னு சொல்லலாம். வந்து உட்காந்துட்டு, தம்பி நீங்கள் இந்த கோயிலுக்கு புதுசா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க ஐயா, நண்பரோட வந்து அப்படின்னு சொன்னார். இந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தங்கவேல் குட்டி, ரொம்ப நான் நினச்சேன் சரி ஏதோ பித்தளை போல் இருக்குன்னு சொன்னார். கோல்டு சிஸ்டர் அது, அது வந்து நான் நம்பவே முடியாது, இந்த கையில் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நான் கூட ஏதோ வச்சுட்டு ஏதோ போர்க்கார போலுன்னு பார்த்தாக்கா திரும்பி வரவே இல்லை.
ம்.
நானும் அந்த கோயிலுக்குள்ளே சுற்றி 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 பார்க்குறேன். இன்னமும் அந்த தங்கவேல் வச்சுருக்கேன். நான் நெக்ஸ்ட் எபிசோடில் கூட அதை காட்டுறேன், இன்னமும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்லேயும் நிறைய மாறுதல் வந்துச்சு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வியாதி நிறைய பேருக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தீராத பிரச்சனைனா கூட அங்கே போகணும்.
ம்.
வீடு மட்டும் கிடையாது, நம்ம உயிர் வாழ்கிற கூட்லேயும் ஒரு ஜீவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னா அந்த விமோச்சனமும் அங்கே கிடைக்கக்கூடிய விஷயம் சிறுவாபுரி.
போகவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. வயசானவங்களா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், எல்லாம் அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு போறாங்க. என்னால சிறுவாபுரிக்கு போக முடியாதுப்பா, வேற ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
வடபழனிக்கும் அதே உணர்வுகளும் அதே சக்திகளும் உண்டாங்களே. என்னால் அங்கே போக முடியல, கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சிறுவாபுரி முருகனை மனசால நினைச்சாலும் போதும் தான். பட் வடபழனி அதுக்கு ஈக்குவலான ஒன்று. வடபழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, என்ன காரியசித்தி, காரியசித்தின்னு ஒன்று வேணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான ஆன்மீக சிந்தனைகளை பத்தி நிறைய விஷயங்கள் டாக்டர் மாயன் செந்தில் சார் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து தொடர்ந்து மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும், அதுக்கு எந்த கோவில் அணுகணும் அப்படின்ற மாதிரியா நம்ம விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எல்லாருடைய ஆசையும், அதாவது மனிதனா பிறந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வீடு. எல்லாரும் சொல்லுவாங்க பறவைனா கூடு, மனிதன்னா வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடு கட்டணும், சொந்தமா நமக்குன்னு ஒரு வீடு வேணும்னு எவ்வளோ ஆசைகள் இருக்கும் சார். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அதுக்கான வழி மட்டும் கிடைக்காது. வீடு கட்டணும், வீடு அமையணும் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலா ஏதாவது கோவில்கள் இருக்கா சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி பறவைக்கு வந்து கூடு, நமக்கு வந்து வீடும்பாங்க. ஆனால் உயிர் வாழ்கிற இந்த உயிர், இந்த உயிருக்குள்ள ஒரு கூடுக்கும் ஒரு எனர்ஜி உண்டு. அந்த எனர்ஜியை வந்து கரெக்டாக முருகப்பெருமான் கிட்ட வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிலம், நிலம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த வீடு.
உயிர் வாழ்கிற கூடு.
ஓ,
இதுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி முருகன் கோயிலுக்கு உண்டு.
நிலம் அப்படின்னாலே முருகன் தானா சார்?
ஆமாம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பஞ்சபூதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலமும் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா முருகனின் ஆட்சி. அதான் குன்று இருக்கணும்லாம் முருகன் இருப்பாங்க, முருகன் இருப்பாங்க, குமரன் இருப்பாங்க.
குமரன் இருப்பான்.
அதே குன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மலை, மலை சார்ந்த விஷயம். ப்ளஸ் தெய்வம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மலை. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதில் நம்பர் ஒன்ல இருக்கிறது வந்து முருகன். எல்லா கடவுளுக்கும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பெருமாள் எடுத்தீங்கன்னாக்கா அவங்களும் பணம், பொருள், வீடு எல்லாமே கொடுப்பாங்க. அதில் வீடும் சேரும். ஆனால் எனக்கு வீடு கட்டுறதுக்கு நிவர்த்தி ஏதோ ஒரு தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தடங்களை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி மகா சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு, குருபரன் சொல்லுவாங்க, குகன்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனையுமே நிறைய பேர் இருக்கு இல்லையா முருகனுக்கு. அதில் நிலத்துக்கு நிலம் சம்மந்தப்பட்ட விஷய தடைகள் சொல்லுவாங்களே, நான் என்ன தான் த முயற்சி பண்ணாலும் என்னால் கடல் கடந்து இதுக்கு ஃபாரின்கே போக முடியல, எனக்கு பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, ஆனால் ஏதாவது ஒன்று தடை வந்துடுது.
ம்.
இந்த கடல் கடக்கிறதுக்குன்னு ஒரு கொடுப்பனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம நிலம் வாங்குறதுக்கு, அதான் நிலத்தில் இருக்கலாம், அதுக்குன்னு அந்த நமக்கு இத்தனை காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த காணி வாங்கினாலும் காணி நிலம் வாங்கினாலும் அது சொந்தமாக இருக்கிறங்கிற அந்த தலையெழுத்து இருந்தால் தான் வரும். இல்லைன்னா நீங்கள் தலைக்கீழ நின்னாலும் அதை வாங்கலாம், வாங்கி நீங்கள் அனுபவிக்க முடியும். எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லா தெரியும், வீடை வாங்கி வாடகைக்கு விட்டு உட்காந்துருப்பாங்க, போக முடியாது.
ம்.
வீடு வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த அவங்களும் இருக்காது, ஏதாவது கடனில் இருக்கும், இல்லைன்னா அது வந்து பேங்க்கில் இருக்கும். ஆனால் அதுக்காக போராடிட்டு இருப்பாங்க. ஆனால் சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க. ஆனால் அனுபவிக்கும் அந்த சந்தோஷமான ஒரு சூழ்நிலைப்பா நான் உன் வீடு வாங்கிட்டேன் திருப்தி. ஒரு வாழ்நாளில் ஒருத்தன் பிறந்து ஒரு இறக்குற வரைக்கும் ஒரு வீடு கட்டுறது ஒரு சாதனையாக இருக்குது.
இன்னைக்கு எல்லாரோட எண்ணமும் அதான் சார்.
முன்னோர்கள் அவங்க அப்பா அம்மா வாங்கி வச்சுருந்துருக்கலாம். அதுவும் சூழ்ச்சி ஏற்பட்டால், அது தடங்கள் ஏற்பட்டால் அது போய் எங்கேயாவது போய் மாட்டிகிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் அப்படின்னு இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது முருகன் அருள் ப்ளஸ் அவங்களுடைய வழிமுறையில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணதுனால நிம்மதியாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து கலியுகம் இல்லையா, இந்த கலியுகத்தில் இந்த கலியுக பெருமான் அப்படின்னு சொன்னீங்கன்னா முருக பெருமான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிலம், நிலம் சார்ந்த அதுக்கு மேலே கட்டக்கூடிய வீடு, இந்த வீடு தான் இன்றைக்கி வந்து இப்போ அதுக்கு முதன்மையாக இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி வந்து இன்றைக்கி மீடியா நிறைய நிறைய கோயில்கள் கொடுத்துருக்கு. அதில் சிறுவாபுரி.
ம்.
இன்றைக்கி சிறுவாபுரிக்கு உள்ளே போனோம்னாக்கா பழனிக்கு எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சோ அந்தளவுக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. முன்னாடி இருந்துச்சு, பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அங்கே போனாக்கா பா வீடு வீடு கட்டலையா, நீ சிறுவாபுரிக்கு வேண்டிக்கப்பா, இவ்வளோ சாதாரண வழக்கு சொல்லாவே ஆகிப்போச்சு இப்போது. ஸோ சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்துருங்கப்பா, செவ்வாய் வெள்ளி போயிட்டு வாங்கப்பா, அங்கே செவ்வாய்க்கிழமை போங்கப்பா, முருகனுக்கு மிகப்பெரிய இன்னைக்கு இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில் வந்து வெறுவாய் அப்படிங்கிறத விட வருவாயாக கொடுக்கக்கூடிய விஷயம் முருகனுக்கு உண்டு, அது சிறுவாபுரி முருகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து ட்ரெண்டாகவே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி க்யூவில் நிற்பாங்க. அந்த சக்தியும் அதே மாதிரி தான், சும்மாலாம் கிடையாது. இந்த சிறுவாபுரியில் வந்து எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. நாங்கள் போயிட்டு நண்பர்களோட போயிட்டு உட்காந்துருந்தோம். சரி, உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் அந்த இவ்வளோ கூட்டம் கிடையாது. நான் சொல்கிறது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார். நாங்கள் உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. வயசான ஒரு பழுத்த பழம்னு சொல்லலாம். வந்து உட்காந்துட்டு, தம்பி நீங்கள் இந்த கோயிலுக்கு புதுசா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க ஐயா, நண்பரோட வந்து அப்படின்னு சொன்னார். இந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தங்கவேல் குட்டி, ரொம்ப நான் நினச்சேன் சரி ஏதோ பித்தளை போட்டு கோல்டு சிஸ்டர் அது, அது வந்து நான் நம்பவே முடியாது, இந்த கையில் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நான் கூட ஏதோ வச்சுட்டு ஏதோ போர்க்கார போலன்னு பார்த்தாக்கா திரும்பி வரவே இல்லை.
ம்.
நானும் அந்த கோயிலுக்குள்ளே சுற்றி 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 பார்க்குறேன், இன்னமும் அந்த தங்க வேல் வச்சுருக்கேன். நான் நெக்ஸ்ட் எபிசோடில் கூட அதை காட்டுறேன், இன்னமும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்லேயும் நிறைய மாறுதல் வந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோக்காக நான் சொல்லலை, ஏன்னா சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்தவங்களும் நிறைய பேருக்கு இந்த அனுபவம் உண்டு. எனக்கு தான் அந்த அந்த வேல் தங்க வேல் கிடச்சிருக்குன்னு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் நிறைய பேர் அது சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேல் மாதிரி சில விபூதி கொடுத்துட்டு போனார் ஒருத்தர் தாத்தா, பார்த்தீங்கன்னா அந்த வே வேல் மாதிரியே ஒரு அமைப்பு இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி இந்த திடீர்னு இந்த மாதிரியான மிராக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா முருகன் தான் அந்த வடிவில் வந்து கொடுத்துட்டு போகிற விஷயம். ஸோ நான் அந்த நேரத்தில் என்ன நினச்சிட்டு போனேன்னு நிஜமாக எனக்கு கூட தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்குன்னு சில இது செய்யணும், முக்கியமாக மெடிக்கலாக நிறைய விஷயம் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கனவுல வந்துச்சுனாக்கா அடுத்த நாள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் நிறைய டிவைசஸ் பார்க்கலாம்.
ஆமா.
அது முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஒரு கனவு மாதிரி தெரியும். பார்த்தீங்கன்னா அடுத்த டிவைஸ் யாராவது அவங்க வீட்டில் எனக்கு சும்மா தான் வச்சிருக்காரு, நீங்கள் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போவாங்க. ஓலைச்சுவடிகள் நம்மள்ட்ட இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா.
ஆ.
அதுக்கு முன்னாடியே ஏதோ க ஒரு வர மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி ஒரு கனவு கண்டேன்னா அது இதெல்லாம் அதுக்கப்புறம் அப்போது சிறுவாபுரி வந்த பிறகு தான் அந்த தங்கவேல் குட்டியாக கிடச்சிது பார்த்தீங்களா.
சிறுவாபுரி போயிட்டு வந்த அப்புறம்.
அதுதான் ரொம்ப சின்னது, நீங்கள் ரொம்ப பெரியதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ எனக்கு கொடுத்துட்டு போயிட்டு நான் அதை நானும் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன், என்னடா கொடுத்துட்டு போயிருக்காரு, அவர் வந்து வாங்க வராரு. அதுக்கப்புறம் கிடைக்கலன்னு தான் போய் அங்கே பார்த்தாங்கன்னா அப்படி ஒருத்தங்க யாரும் இல்லவே இல்லையான்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கப்புறம் தான் நான் வந்து சில விஷயங்கள்லாம் நிறையா பார்க்குறேன். இன்றைக்கி நான் அதை கற்பனை பண்ணி பார்த்தோம்னா அன்றைக்கி இருந்த ஒரு சூழ்நிலும் இப்போ இருக்க சூழ்நிலும் அந்த சக்தி, அந்த இடமே பயங்கர சக்தியாக இருக்குது. அங்கே போனாக்கா நல்லது நடக்கும் கண்டிப்பாக. இன்றைக்கி அங்கே போனால் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க பாதிலே நிற்கும். நிறைய பேருக்கு கட்டி பாதிலே பார்த்தீங்கன்னா லிண்டல்லே வச்சுருப்பாங்க, பணம் இருக்காது.
ம்.
அவங்களாம் போயிட்டு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் நல்லா தான் இருக்கேன். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் இன்றைக்கி வந்து அங்கே சிறுவாபுரிக்கு போனீங்கன்னா எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். ஆனால் இன்றைக்கி வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு பேர் வச்சுன்னா எனக்கு சிறுவாபுரி அப்படிங்கிற வார்த்தை இன்றைக்கி வந்துருச்சு. சிறுவாபுரி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வார்த்தையை கேட்டிங்கன்னா சிறுவாபுரி, அந்த புரி அப்படிங்கிற வார்த்தையில் தெரியுங்களா, ஒரு விஷயம் அந்த காலத்தில் ஒரு மந்திரம் ஒன்று உண்டு. என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரி புரி எரி அப்படின்னாக்கா நம்ம வந்து எந்த விஷயத்தை நம்ம இப்போ வீடு வாங்கலை, வாங்கவே முடியலன்னா நீ ஒரு நிலத்து மேலே கை வச்சுட்டு நரி புரி எரி அப்படின்னா விற்கவும் முடியும் வாங்க முடியுன்ற ஒரு ஓலைச்சுவடியில் ஒரு மந்திரம் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எரி புரி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் செய்து முடி அப்படிங்கிறதுக்கான ஒரு வார்த்தையாக முடி அது விற்றுரும், இல்லாட்டினா நீங்கள் வாங்கலாம். அதனால் அதோடைய மந்திரத்தோடைய அர்த்தம் கீழே போட்டிருந்த விஷயம் அதான் சிறுவாபுரி அப்படிங்கிறது வந்து முருகனுடைய அழகு திருமேனி பூமியில் இருக்கும் இடம். அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சக்தி ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கே போயிட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயந்தான். வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் தேவையான விஷயம். அந்த உயிராற்றல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வியாதி நிறைய பேருக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா, தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தீராத பிரச்சனைனா கூட அங்கே போகணும்.
ம்.
வீடு மட்டும் கிடையாது, நம்ம உயிர் வாழ்கிற கூட்லேயும் ஒரு ஜீவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னா அந்த விமோச்சனமும் அங்கே கிடைக்கக்கூடிய விஷயம் சிறுவாபுரி. ஸோ அதனால் வீடுக்காக தான் மெயினாக நம்ம பேசுகிறோம்.
நிச்சயமா.
ப்ளஸ் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் இதையும் சேர்ந்து நான் அதை சொல்லணும்னா தீர்க்க முடியாத உடல் உபாதைகளையும் அந்த முருகன் ஐயா தீர்த்து வைப்பார். ஏன்னா அந்த வேல் அதுக்கான சக்தி. அதனால தான் நான் என்னோடய அனுபவத்தை எங்கே சொல்லிட்டேன். இதையும் தாண்டி சிறுவாபுரிங்கிறது வந்து இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
நிச்சயமா சார். சார், சிறுவாபுரி அப்படின்னும் பொழுது உண்மைதான், அங்க சக்தி இருக்கு, முருகருடைய அருள் இருக்கு, எல்லாரும் போறாங்க. ஆனா இந்த செவ்வாய்க்கிழமையில போது செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க போகவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. வயசானவங்களா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், எல்லாம் அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு போறாங்க. என்னால சிறுவாபுரிக்கு போக முடியாதுப்பா, வேற ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன்?
கண்டிப்பாக முருகன் என்றாலே எங்கேயும் அவருடைய துணுக்கள் அணுக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடபழனி, வடபழனிங்கிறதும் தொன்றுத்தாடு பெரிய பழைய பழமையான கோயில் தான் வடபழனி.
ம்.
அப்போது வடபழனிக்கும் அதே உணர்வுகளும் அதே சக்திகளும் உண்டாங்களே. என்னால் அங்கே போக முடியல, கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சிறுவாபுரி முருகனை மனசால நினைச்சாலும் போதும் தான். பட் வடபழனி அதுக்கு ஈக்குவலான ஒன்று. வடபழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, என்ன காரியசித்தி, காரியசித்தின்னு ஒன்று வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா not only இப்போ இடம், காரியசித்தி என்ன இடம் மட்டும் இல்லையே, ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் தடங்களாக இருக்கோ அந்த காரியம் சித்தியாக வேண்டும்.
ம்.
அப்போது புத்திக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று கிறுக்கு இருக்குது, அந்த புத்தியில் இருக்கக்கூடிய கிறுக்கை அந்த வேல் கொண்டு அழைச்சி தூக்கி போட்டுட்டு நீ கிறுக்கு இல்லை, நீ வந்து மிகப்பெரிய உயிர் பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வடபழனி. எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு வரம் தரக்கூடிய இதுதான் வடபழனி முருகன் கோயில். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப தொன்மையான சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ அந்த கோயிலுக்கும் போகலாம், முருகன் கோயிலுக்கும் போகலாம். அங்கே போனால் நமக்கு தொன்று தொட்ட அழுக்கு அழுத்தமான ஒரு கர்மா, அழுத்தமான ஒரு தடை, காரிய சித்தி தடை தான் அதை சொல்லுவாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு காலையில் விடிஞ்சால் எனக்கு இந்த பிரச்சனை தீரும், அப்படியே நிற்கும் இந்த வேலை. என்னன்னே தெரியாது. நம்ம கொடுக்குறோன்னு சொன்னவங்க காணாமல் போயிருப்பாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க, எல்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சி அவன் பண்ணியிருந்திருப்போம். அது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சிதைவு ஏற்பட்டிருக்கும். என்னடா லைஃபே மாறுதல் நடக்க போகிற விஷயத்தில் இந்த காரிய சித்தி தடைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, ஒரு மடைன்னு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ஒரு திரை ஒன்று இருந்துச்சுன்னா, அது இரும்பு திரையாக இருந்துச்சுன்னா அது வேலவனுடைய வேல் மட்டும்தான் உடைக்க முடியும். அது வடபழனி.
வடபழனி முருகன்ட்ட இருக்கு. நிச்சயமா
இதுவும் மிராக்கல் டெம்பிள் தான். அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அங்கே உள்ளே போனாலும் சாந்தம். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண தடை உடைக்கக்கூடிய விஷயம், நிறைய கல்யாணம் அந்த வடபழனி கோயிலில் நடக்கும். எத்தனையோ கோயிலில் நடக்கும்.
பாத்திரம்.
வடபழனியில் பாருங்கள், நிற்க இடம் இருக்காது. விசேஷ காலங்களில் ஒரு சின்ன ஒரு அடி இடத்துல அங்கேயும் ஒரு கல்யாணம் நடக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கல்யாணம் நடக்கும். ஏன்னா கல்யாண தோஷம் இல்லைன்னா கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி என்னெல்லாம் வேண்டும்னு நினைக்கிறவங்களும் வேண்டிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன இடம் கிடைக்காதான்னு அங்கே நின்று அந்த ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாங்க. பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சுட்டு வேணால் இன்னொரு இடத்துல ரிசப்ஷன் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அங்கே நடந்தால் நல்லது, ஏன்னா மாங்கல்ய தோஷம் இருக்குது, இல்லைன்னா ரொம்ப நாள் தள்ளி நிற்கிற மாதிரி இதெல்லாம் அங்கே போனால் நல்லா இருக்கும்.
ம்.
குழந்தையே உனக்கு கல்யாணம் பண்ணால் இருக்காதுன்னு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கூட அங்கே போய் கல்யாணம் பண்ணால் குழந்தை அடுத்த மாதமே ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நான் இருக்கேன் உனக்கு, ஏன் நீ கவலைப்படுற? ஜாதக ரீதியாக இருக்கா, உனக்கு வந்து ப பிரம்மகத்தி தோஷம் இருக்கா, என்ன தோஷம் இருக்குதா, இது பொதுவாக இன்றைக்கி வந்து நம்ம தனித்தனியாக நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த வடபழனி முருகன் கோயில் வந்து அத்தனைக்கும் ஆசைப்படு, நான் உனக்கு நான் இருக்கேன், சிரிச்ச முகத்தோடு நான் வேல் உண்டு துணை உனக்கு துணை இருக்க, வேலுண்டு வினையிலேன்னு சொல்லிருக்க விஷயம் தான். நான் துணையாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய கோயில் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பழனி கோயில் இருக்குது, எல்லா இடத்துலையும் முருகனுடைய சக்தி இருக்குது. ஆனால் நீ இங்கே கேட்டிங்க பார்த்தீங்கன்னா இங்கே போக முடியலன்னா வடபழனி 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 முதன்மையானது, தொன்று தொற்று இருக்கிறது, அதோட சக்தியே வேறு.
வடபழனி போகலாம்.
அப்போ காரிய சித்திக்கு வடபழனி.
நிச்சயமா சார், நிச்சயமா. இன்னைக்கு இரண்டு முருகன் கோவில்கள், வீடு கட்டணும், நிலம் சம்பந்தமா பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நீங்க தீர்வா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நன்றி.
நன்றி, நன்றி.